இன்னைக்கு எதோ விளையாட்டு பண்றாங்க, ஆன்லைன்லயும் போன்லயும் கேமும் அது இது விளையாடுறாங்க. இப்படிலாம் இருக்க போகும்போது பாரம்பரியமா உள்ள நம்ம பிராக்கள், ராஜாக்கள் தூது விட்ட பிராக்களை விளையாடும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா அதுதான் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது. ஆனா கண்டிப்பா நமது விளையாட்டுக்குங்க போகும்போது இந்த பிரா விளையாட்டு வந்து எப்படி சொல்றதுன்னா வீர விளையாட்டுன்னு தான் சொல்லணும். இந்த கலை என்னன்னா எங்கேயோ கொண்டு போய் விடுற பிரா இன்னைக்கு நம்ம தேடி வருதுன்னா அதோடைய ஒரு ஞாபக சக்தியை பாருங்க, அந்த அளவுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கு. அப்ப இந்த விளையாட்டுக்கு என்ன பண்ணணும்னா எல்லாரும் ஊக்கப்படுத்தணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, பிரா வளர்த்தா தரித்திரியம், அதனால வளர்க்காதீங்க அப்படிம்பாங்க. கோயில்ல தான் வளர்க்கணும், மசூதியில தான் வளர்க்கணும் அப்படிலாம் இல்லைங்க. பிரா ஒத்த கால நினைச்சிட்டு சொன்னா மன்னர்கள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், போர் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஸ்டெடியா இருப்பாங்களாம். ஏன்னா அந்த பிராக்கெல்லாம் ஒத்த காலில் நிக்குதே, அப்ப போர் ரெடி ஆகுது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்களாம். ஒரு நாள் ஒரு சின்ன கதை ஒண்ணு சொல்றேன். ஒரு நாள் என்ன பண்றாரு, ஒரு ராஜாக்கு ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த புறா அவரை சுத்தி சுத்தியே வருவான். ஏன்னா அதுக்கு வாயில தூது சொல்றது மட்டும்தானே அப்படின்னு. ஆனா பக்கத்து ஊர்ல ஒரு ராஜா, அவரோட இருக்கிற சேவகன் இந்த ராஜாவுக்கு வந்து வைத்தியம் பார்த்தா தான் குணமடையுமா. உடனே இவர் அவரை போய் கூப்பிட முடியாத சூழ்நிலையில ரொம்ப தவிக்கிறார். உடனே இந்த புறா என்ன செய்யுது, அந்த சேவகன்ட்ட போய் தூது சொல்லுது, எங்க ராஜாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க வந்து வைத்தியம் பார்க்கறது தூது கொண்டு போய் சொல்லிருச்சு. உடனே அந்த சேவகனும் இந்த ராஜாவுக்கு வந்து வைத்தியம் பார்க்கிறாரு. நாளடைவுல குணமாயிடுச்சு. எப்பவுமே பாத்தீங்கன்னா நம்ம கூட இருக்கிறவங்க ஒரு பக்கத்துல உள்ளவங்க நல்லா வச்சிருந்தோம்னா பொறாம வந்துடும். அது போல இவர் கூட இருக்கிற சேவகன் என்ன பண்றான்னா, பிடிக்கல, யாருக்கு பிடிக்கல, ஏன் இந்த ராஜா குணமானாரு, இவர் அவரத்துல நல்லா வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அந்த சேவகனை கொன்றுனோம்னு இந்த சேவகன் ஒரு திட்டம் தீட்டுறான். இதை இவ்வளவு இந்த புறா நல்லா உற்று கவனிக்குது. உடனே ஒரு நாள் என்ன சொல்றான் இந்த சேவல் ராஜாட்ட, ராஜா இன்னைக்கு கொண்டு வர்ற மருந்துல உங்களை உயிர் கொல்லி நோயை கொண்டு வர்றா, நீங்க உடனே ஸ்பாட்ல இறந்துருவீங்க அப்படின்னு இந்த ராஜாட்ட சொல்லிட்டான். உடனே இந்த ராஜா என்ன சொல்றாரு, ரொம்ப கோபம் கொண்டு இன்னைக்கு வரட்டும், அவனை கொல்லாம விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்கு வந்துட்டாரு. உடனே வந்த சேவகனும் வர்றான், மருந்தை கொண்டு வந்து ராஜா உடனே வகல் எடுத்து வெட்ட போறாரு. என்னன்னா அந்த மருந்துல விஷம் இருக்கு, என்ன கொல்ல போற அப்படின்னு. அப்ப அவர் வந்து ராஜாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிராக்கல்ல சில கலைகள் கத்துக்குருவாங்களாம். அப்ப அந்த பிராட்டை கேட்கிறாராம், இந்த ராஜா இதுல மருந்து இருக்குமோ அப்படின்னு. அது ஓ அப்படிங்கிற மாதிரி ஒரு தலையசைவு காட்டுது. உடனே வாளை எடுத்ததோட இந்த சேவன் சொல்றாரு, ராஜா இந்த மருந்தை நானே குடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எடுத்து குடிச்சிட்டாரு. குடிச்சதோட அந்த சேவகன் சாகல. உடனே இவர் கோபம் கொண்டு என்ன செஞ்சிருந்தாரு, பக்கத்துல இருந்த சேவகனை கொண்டு ஒரே வெட்ட வெட்டிட்டாரு. அவன் இறந்து போயிட்டான். அப்ப இவர் கேட்கிறாரு, ஏன் ராஜா இப்படி கொன்னீங்க அப்படின்னு. உடனே இந்த சேவகன் சொல்றாராம், ராஜா நீங்க என்கிட்ட கேட்கவும் இல்லை, நான் அதெல்லாம் மருந்து கொடுக்கவும் இல்லை, அவர்கிட்ட சொல்லவுமே இல்லை அப்படின்னாராம். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில கடந்து போறதா இருந்தா பல ரோதிகளை தாண்டி தான் இன்னைக்கு வாழ்க்கையில கடந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நம்ம என்ன செஞ்சாலும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு குறை சொல்லுவாங்க. இப்ப புறா வளர்த்தாங்கன்னா, ஐயோ புறா வளர்க்குறாங்களே, அதோடைய சிறகுகள் வந்து அதோடைய இதெல்லாம் வந்து எனக்கு டெஸ்ட் ஆகுது, மாசுபடுது அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்கங்க பாத்தீங்கன்னா அதிகமான மாசு கட்டுப்பாடு ரொம்ப இருக்கு. ஏன்னா கோழி கழிவுல இல்லாத மாசு எதுவுமே இல்லை. ஆனா இந்த பிராவுல சொல்லுவாங்க, பிராவுல இருக்கிறது அவ்வளவுமே மருத்துவங்க நான் சொல்றேன். ஏன்னா அதுல உள்ள ரத்தத்தை வந்து இந்த வாதம் அடிச்சு வாதச்சேட்டைக்காரங்க தேய்ச்சாங்கன்னா குணமாகும். அதோட எச்சத்தை எடுத்து வறுத்து நம்ம வந்து உடம்புல ஒத்து போட்டோம்னா அது ஒரு குணமாகும். அதோடைய மாமிசம் நம்ம சாப்பிட்டோம்னா உடலுக்கு ஹெல்த்தியாகும். இப்படி பல நன்மைகள்லாம் இருக்கு. அதனால நீங்க கண்டிப்பா இந்த புறாவுடைய கலை விளையாட்டுகளை ஊக்கப்படுத்தி எல்லா மாணவர்களும் சேர்ந்து ஒற்றுமையோடு எந்த பிளவுபாடும் இல்லாமல் ஒன்று கூடி கண்டிப்பாக இந்த விளையாட்டை ஊக்கப்படுத்துவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கணும். ஏன்னா தமிழ்நாடு அரசு பல விளையாட்டுகளுக்கு முன்னுதாரணம் கொடுக்குது. இந்த புறா அப்படிங்கிற ஒரு விளையாட்டு பாரம்பரிய கலைக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, கொடுக்கணும். நம்ம இதை வந்து ஆரவாரமா எல்லாரும் ஒரு கோரிக்கையா வைக்கணும் இன்ஷா அல்லாஹ். இதே போல வருகின்ற இந்த ரேசிங் கிளப்ல எல்லாரும் ஒன்று கூடி நம்ம அனைவரும் மகிழ்வோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.